நிறைய உழைக்கிறோம், நிறைய பேரோட உழைப்பை பார்க்குறோம், நமக்கு என்னைக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்றப்ப நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுற ஒரு பாட்டு ms dhoni திரைப்படத்தில் வர போராடலாம் அப்படின்ற பாட்டு.
போராடலாம்.
மும்பையில் படத்துடைய கம்போசிங் போயிட்டு இருக்கு. அப்போ வந்து pa.Vijay சார் வந்து ஒரு டைரக்டராக ஜெயிக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிறைய ரிலீஸ் பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் ப்ரொடியூசர் பிரச்சனை, நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாரு. அப்போ வந்து இந்த படத்தோடைய கம்போசிங் வந்து மும்பையில் வந்து கூப்பிட்டாங்க, டிக்கெட் போட்டு கூப்பிட்டாங்க. அங்கே போயிட்டு கம்போசிங்கில் உட்கார்றப்ப சுச்சுவேஷன் சொல்லவும், இது வந்து நான் ஜெயிக்கிறதுக்கான பாட்டு, இது வந்து என்னுடைய வெற்றியை சொல்கிறதுக்கான ஒரு பாட்டுன்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. என்ன மாதிரி நிறைய படைப்பாளிகள் வந்து ஜெயிக்கணும், அப்போ அவங்களுக்காக ஒரு பாட்டு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுச்சுவேஷனை உள்வாங்கி அந்த டியூனுக்கு ஏற்ற மாதிரியான வார்த்தைகளை கோர்க்குறாங்க. இந்த பாட்டை பாடினது வந்து சிங்கர் அர்மான் மாலிக், இந்த பாட்டுடைய மியூசிக் டைரக்டர் அமல் மாலிக். இவங்க ரெண்டு பேரும் ஆக்சுவலாக பிரதர்ஸ். இந்த பாட்டை பாடிட்டு வந்து அந்த சிங்கர் வந்து சொல்கிறாங்க, நான் எல்லா லாங்குவேஜ்லேயும் இந்த பாட்டை பாடிட்டேன், ஆனால் இந்த தமிழ் லாங்குவேஜில் பாடுறப்ப இந்த வைப்ரேஷன் ஆஃப் வேர்ட்ஸே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லியோடனே
எது வேண்டுமோ அதில் தினம் சிந்தனை.
Pa.Vijay சார் அப்புறமா வந்து இந்த பாட்டுக்குள்ளே எழுதின விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்களாம். அது ரொம்ப அந்த மியூசிக் டைரக்டருக்கும் சிங்கருக்கும் ரொம்ப பிடிச்சி போக, இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, இந்த விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு ரொம்ப பூரிப்போடு அந்த பாட்டுடைய கம்போசிங் விஷயங்களை வந்து முடிச்சாங்களாம்.
எளிதல்லவே என்றுமே சாதனை.
ms dhoniயோட லைஃப்பை பற்றி சொல்லணும் அப்படின்றப்ப அவருக்கு சந்தித்த கஷ்டங்கள் இருக்கு இல்லையா, அதையும் இவர் வந்து லிரிக்ல சொல்லியிருப்பாரு.
முன்னேறினால் முட்களாய் கீறுதே,
எனக்கு அந்த லைனை கேட்குறப்பெல்லாம் வந்து ms dhoni மைண்டில் வந்துட்டு போவார். My personal favourite line.
மூச்சென்பதே முயற்சியாய் மாறுதே.
இந்த மூணு பாட்டில் சொல்லிருக்கிற விஷயத்தை தான் வந்து என் ஃப்ரெண்டு சூசைட் பண்ணிக்க போகிறேன்னு சொல்கிறப்ப நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அது வந்து அவனுக்கு ஏதோ ஒரு விஷயத்த வந்து சரி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த விஷயத்த அடுத்த ஒரு படியை வந்து அவன் எடுத்து வைக்க ஆரம்பித்தான். இப்போ அவன் வந்து ப்ராக்டிக்கலி திங்க் பண்ணுறான், நிறைய விஷயங்கள் இப்போ அவனுக்கு அந்த எண்ணங்கள் வரதில்லைன்றாங்க. ஸோ ஒரே விஷயந்தான் உங்களை வந்து நான் சொல்லணும் பர்சனலி அப்படின்றப்ப, உங்களை ஒரு விஷயம் வந்து ரொம்ப தாக்குது, உங்களை வந்து அமைதியாக்குது, உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துதுன்னா அந்த விஷயத்தை விட்டோ அந்த நபரை விட்டோ தள்ளி வாங்க. யார் கூட இருந்தால் நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்களோ, எந்த ஒரு விஷயத்தை பண்ணுறப்ப நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்களோ அதை பண்ணுங்க. அது அடுத்தவங்களுக்கு பாதிக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ பல பேர் நம்ம வந்து தெரியாமல் ஒரு வார்த்தையை சொல்லிடுவோம், தெரியாமல் ஒரு நிகழ்ச்சியோ தெரியாமல் ஒரு விஷயங்களோ நடந்திருக்கும். ஆனால் அது வந்து ஒரு பெரிய பாதிப்பை இன்னொரு பக்கத்தில் இன்னொருத்தவங்களுடைய வாழ்க்கையில் கொடுத்துரும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தவங்களுடைய சந்தோஷத்தில் அடுத்தவங்களுடைய மகிழ்ச்சியில் நம்ம என்றைக்குமே வந்து ஒரு கஷ்டமாக இருக்கக்கூடாது.